நான் கரூருங்க, என்னோட சொந்த ஊர் கரூருங்க. எனக்கு இந்த பொருளை அறிமுகப்படுத்தின முதல்ல நம்ம திண்டுக்கல் குமார் சாருக்கு தான் முதல்ல எனக்கு கோடானி கோடி வணக்கம்ங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு வயசு 67ங்க. நான் ஒரு கரூர்ல நம்ம போக்குவரத்து கழகத்துல நடத்துனராக இருந்து இப்போ ஓய்வு பெற்று 20 வருஷம் ஆச்சுங்க. அந்த அளவுக்கு ஆனா ஆரோக்கியமா தான் இருந்தேன். திடீர்னு என்னன்னு தெரியலைங்க, என்னுடைய இடது கண் வந்து துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பார்வை மங்க ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே கண்ணு மூடுச்சு. இதுக்காக வந்து நான் எங்கெங்கேயோ போனேங்க. பாண்டிச்சேரியில இருந்து மதுரை எல்லா பக்கமும் போயிருக்கேன். 5-6 வருஷம் ஆச்சுங்க. கொரோனா வந்த டைம்ல ஆரம்பிச்சது. என்ன செய்யறதுனே புரியலைங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடைசியா இது வந்து உங்களுக்கு பார்வை நல்லா இருக்கு, ஆனா வந்து இந்த குறைபாடுங்கிறது இயற்கையா வந்தது, இயற்கையா சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது எப்படி நம்ம இது பண்றது, இது மேல வைத்தியம் கிடையாதுங்க அப்படின்ட்டாங்க பாண்டிச்சேரியில. இதுக்கு மேல உங்களுக்கு வைத்தியம் கிடையாதுங்க, பார்வை நல்லா இருக்கு, இந்த குறைபாடு அதான் சரியாகும் அப்படின்னாங்க. எப்ப சரியாகும்னு சொல்ல முடியலைங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நண்பர் குமார் சார் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணாருங்க. 5-6 வருஷமா நான் தேடிட்டு இருந்தேன். என்ன பண்றது ஏது செய்யறதுன்னு தெரியல. எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க. இந்த அளவுக்கு வந்து எனக்கு நம்ம ஏன் இந்த மாதிரி சிரமப்படுறோமேன்னு போதுதான் நண்பர் குமார் சார் சொல்லும் போது எனக்கு நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. அப்புறம் தான் உங்க பேச்சை ஒரு நாள் கேட்டேங்க. ஒரு புதன்கிழமை வாக்குல உங்க பேச்சு கேட்கும்போது அவர் எனக்கு டிசம்பர் மாசத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தார், சார் இந்த மீட்டிங் கேளுங்க, இது நீங்க எம்எல்எம் மாதிரி கிடையாது, இது உங்க பிரச்சனைக்கு சால்வ் ஆகும் அப்படின்னு சொன்னாரு. நான் ஓகேன்னு சொல்லிட்டு நான் கேட்டேங்க. அப்புறம் 2 தடவை கேட்கும்போது எனக்கு ஒரு பொருளுக்காக வந்து இவங்க இவ்வளவு ஏன் ரிஸ்க் எடுத்துக்கிறாங்க, ஏன்னா மார்க்கெட்டிங் பண்றவங்க மேலோட்டமா சொல்லுவாங்க, ஆனா இன் டெப்த் வந்து நீங்க ரொம்ப சகோதர சகோதரிகள்னு சொல்லி அவ்வளவு டீப்பா நீங்க, ஏன்னா நான் ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுங்க, பிஎஸ்சி எடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா முடியல. ஆனா நீங்க எடுக்கிற கிளாஸ் பாத்தீங்கன்னா ஒரு எம்எஸ்சி கூட இப்படி செய்வாங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு டெப்தா அந்த பிசிக்கலா நீங்க பேசும்போது எனக்கு ரொம்ப பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஆர்வம் எடுத்து அவங்க சொல்றாங்க போதுன்னா அப்ப இதுல ஏதோ இருக்கு அப்படிங்கிறத நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேங்க. குமார் சொன்னதோட உங்க பிரசன்டேஷன் எனக்கு ஒரு தெம்பை குடிச்சது. அதனால நானும் என் ஒய்ஃபும் தாங்க சேர்ந்து இதை வாங்கி சாப்பிட்டேங்க. ஏன்னா 5 வருஷமா நான் அன்ஃபிட்டா இருந்தேங்க. இதை நான் சொல்றதுக்கு சங்கடப்படல. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் டிரான்ஸ்போர்ட்ல வேலை பார்த்துருக்கேன், 20 வருஷமா வேலை பார்த்துருக்கேன். ரொம்ப அன்ஃபிட் மாதிரி ஆயிடுச்சு. இந்த பிரச்சனைனால எங்கேயும் போகல. 6 வருஷமா அப்படியே முடமா விழுந்ததுனால வீட்டுல சரியா சாப்பிட கூட முடியலைங்க. மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். ஆனா இந்த பொருளை நான் எடுத்துங்க, முதல் நாளே எனக்கு அப்படியே ரொம்ப அற்புதம் பண்ணிடுச்சுங்க. அது எப்படி சொல்றது, வாயால நீங்க சொன்ன மாதிரிங்க இந்த பொருளை சாப்பிடுறவங்க தான் உணர முடியுமே ஒழிய வாயில சொன்னா இதை உணரவே முடியாதுங்க. ஏறக்குறைய நான் டியூட்டி பார்த்தப்ப இருந்த ஒரு ஆக்டிவிட்டி எனக்கு கிடைச்சிருச்சு. இப்ப கூட டியூட்டிக்கு போலாமாங்க அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டி கூட எனக்கு வந்துருச்சு. வயசு 67ங்க.
ஆனா வந்து நான் வேலை பார்த்தப்ப எந்த அளவுக்கு ஆர்வமா இருந்தேன் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து இப்ப எனக்கு மறுபடியும் கிடைச்சிருச்சுங்க. அதை நான் உண்மையிலேயே இப்ப சொல்லி ஆகணும். இது சாப்பிட்டு இப்ப 2 மாசம் ஆயிட்டு இருக்குங்க. எனக்கு அந்த கண்ணு துடிச்சது, கண்ணு மூடுனது ஒரு 75% குறைஞ்சிருச்சுங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நான் கண்ணுக்காக எடுத்தேன். ஆனா எனக்கு சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீசிங் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. நான் ஹைஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்து 75ல இருந்து எனக்கு இந்த பிரச்சனைங்க. ஆனா வந்து இது இப்ப சாப்பிட்டு ஒரு 2-3 நாள் என்னை அப்படியே சளியெல்லாம் எடுத்து வெளியே கொண்டாந்துருச்சுங்க. இப்போ லங்ஸ் ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. நான் பேசுறதை வச்சே உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு லங்ஸ் முதல்ல ஃப்ரீ ஆயிடுச்சுங்க. நான் எடுத்தது கண்ணுக்கு, ஆனா லங்ஸ் ஃப்ரீ ஆயிடுச்சு. அதே சமயம் முதல் நாள் சாப்பிட்டு இருந்து எனக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவா இருக்கேன். ஆக்டிவ்னா சாதாரண ஆக்டிவ், அதான் சொல்றேங்களேன், நான் டியூட்டி பார்த்தப்ப இருந்த ஒரு ஆர்வம் எனக்கு இப்போ வந்துருச்சு. அந்த அளவுக்கு இது வந்து நம்மளை மெயின்டைன் பண்ணுது. அது எனக்கு ரொம்ப மிராக்கலா இருக்குதுங்க. அதனால இதை நான் நண்பர் மேற்கொண்டும் தொடர்ந்து நான் இதை முழுமையா என்னுடைய கண் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்கலான்ட்டு இருந்தேங்க. இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு இடையில இந்த டெஸ்டிமோனியல் கொடுக்குறேன். இதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இதை நான் தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் நண்பர்கள் எவ்வளோ பேர் நான் இழந்துட்டேன் ஒரு 7-8 வருஷத்துல. இது முன்னாடியே கிடைக்காம போயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். அதனால இனிமேல் பட்டு என்னாச்சும் நம்ம நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இதை கொடுக்கணும், சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்கள வந்து ரிலீஃப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்துருச்சுங்க. தேடிக்கிட்டே இருக்கேன், கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அது ரிசல்ட் வந்தோடனே உங்களுக்கு அந்த டெஸ்டிமோனியல் வருங்க. உண்மையிலேயே இதை சர்வீஸ் பண்ற அனைத்து பழனிசாமி சாரு, நம்ம யோகி சாரு, இவரு நம்ம ராஜன் சாரு, எல்லாருமே ரொம்ப நான் அற்புதமானவங்க. ஏன்னா இதுல சர்வீஸ் பண்றது சாதாரண சொன்ன மாதிரி ஒரு இயற்கை வரமுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சாகணும். அதே சமயம் வந்து நான் மறுபடியும் மறுபடியும் குமார் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. மறுபடியும் நான் ப்ரெசன்டேஷனை நல்ல இன்னும் சிறப்பான டெஸ்டிமோனிலாம் வருங்க, கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நன்றிங்கம்மா, வாழ்த்துக்கள்.